الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال النبي صلى الله عليه وسلم: الأنصار لا يحبهم إلا مؤمن ولا يبغضهم إلا منافق، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில நாட்களிலே இஸ்லாமிய ஆண்டு கணக்கின் பிரகாரம் ஒரு ஆண்டு நிறைவாகி அடுத்த ஆண்டு துவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய ஆண்டிற்கு ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக பெயர் சொல்லப்படுவது உண்டு. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவாகி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு துவங்க இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய மைய விஷயம் ஹிஜ்ரத். இதன் காரணமாகத்தான் இதை ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக நாம் சொல்கிறோம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில்தான் ஹிஜ்ரி ஆண்டினுடைய கணக்கு துவங்கப்பட்டது. அதுவரைக்கும் இஸ்லாத்திற்கு என்பதாக ஆண்டு கணக்கு இல்லாமல் இருந்தது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நாட்கள் எழுதப்பட்டிருக்கும், முஹர்ரம் என்பதாக மாதமும் எழுதப்பட்டிருக்கும். எந்த ஆண்டுடைய முஹர்ரம் வருடம் குறிக்கப்பட்டிருக்காது. எந்த ஆண்டுடைய ரமலான் வருடம் குறிக்கப்பட்டிருக்காது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே அல்லாஹுடைய கிருபையினால் இஸ்லாமிய ஆட்சி மிக மிக பல நாடுகளிலே பரவிய பொழுது கவர்னர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது முஹர்ரம் என்பதாக, ரஜபு என்பதாக, ஷவ்வால் என்பதாக மாதத்தையும் குறிப்பிட்டிருப்பார்கள், தேதியும் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் எந்த ஆண்டு என்ற கணக்கு இல்லாத பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் தான் யோசிக்கப்பட்டது, இஸ்லாத்திற்கு என்பதாக ஒரு ஆண்டு கணக்கு வேண்டும், இதை முன்வைத்து ஆண்டு கணக்கை துவங்கலாம். சஹாபாக்களையும் அரசவையிலே உள்ளவர்களையும் அழைத்து மஷோரா செய்தார்கள். சிலர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை முன்வைத்து ஆண்டு கணக்கை நாம் இடலாம்.
சிலர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜை முன்வைத்து ஆண்டு கணக்கை முன்வைக்கலாம். சிலர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தை முன்வைத்து ஆண்டு கணக்கை முன்வைக்கலாம். ஒரு சிலர்கள் சொன்னார்கள், ஹிஜரத்தை முன்வைத்து ஆண்டு கணக்கை முன்வைக்கலாம். பல்வேறு இஸ்லாத்தினுடைய அடையாளங்கள், ஷரியத்துடைய கடமைகள், சட்டங்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறந்த ஆலோசனை அடிப்படையில் தான் இந்த மார்க்கத்திலே மார்க்கமாக ஆக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்தார்கள், ஹிஜரத் இஸ்லாத்தினுடைய வரலாறிலே மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒன்று. இஸ்லாமிய வளர்ச்சி என்பது ஹிஜரத்துக்கு பிறகுதான் ஏற்பட்டது. மக்காவிலே இருக்கும் வரைக்கும் அடக்கி வைக்கப்பட்டார்கள் முஸ்லிம்கள். மக்காவிலே இருக்கும் வரைக்கும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை, நூறு இதுக்கு சமீபமாகத்தான் இருந்தது. ஆனால் எப்பொழுது ஹிஜரத் என்ற ஒரு பயணம் துவங்கியதோ அதற்கு பிறகு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி மிக மிக அதிகமாகிக் கொண்டே வந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், ஃபதஹ மக்காவின் போது ஹஜ்ஜத்துல் வதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சஹாபாக்கள் இருந்தார்கள். நூறு பேராக இருந்தவர்கள் லட்சத்தை தாண்டியதற்கு காரணம் ஹிஜ்ரத் என்ற அர்ப்பணிப்பு தான், தியாகம்தான். ரெண்டு சாரார்களுடைய உழைப்பு, இரண்டு கூட்டத்தார்களுடைய தியாகம், இரண்டையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுவான். இரண்டு சாரார்களையும் அல்லாஹ் பாராட்டுவான். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் யார்? மினல் முஹாஜிரீன், ஒரு கூட்டத்தார் முஹாஜிரீன்கள், வல் அன்சார், இன்னொரு கூட்டத்தார்கள் அன்சாரிகள். ரெண்டு கூட்டத்தாரையும் அல்லாஹ் சொல்லுவான், ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இன்று வரை இஸ்லாம் ஹயாத்தாக இருப்பதற்கு இஸ்லாம் உலகத்தினுடைய எல்லா நாடுகளிலேயும் பரவி இருப்பதற்கு இந்த இரண்டு ஜமாத்துடைய முஸ்லிம்களுடைய ரெண்டு கூட்டத்தார்களுடைய மாபெரும் தியாகம்தான். அந்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும். ஆண்டுதோறும் உணர்வுகள் வர வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய உணர்வுகள் வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தை முன்வைத்து ஆண்டு கணக்கை துவக்கி ஹிஜ்ரி ஆண்டு என்பதை உருவாக்கினார்கள். அல்லாஹுடைய கிருபையினால் ஹிஜ்ரி ஆண்டினுடைய ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டிலே கால் வைக்க இருக்கிறோம். இரண்டு சாரார்களுடைய தியாகம். ஒன்று, பிறப்பிடத்தை மக்காவாக கொண்டு மதீனாவிற்கு சென்ற ஹிஜ்ரத்து செய்த முஹாஜிர்களுடைய தியாகம். இன்னொன்று, வந்த மக்களுக்கு உதவி செய்த அன்சாரிகளுடைய தியாகம். ஒரு இடத்திற்கு நாம் போகும் பொழுது, ஒரு ஊருக்கு போகும் பொழுது உள்ளூர் வாசிகளுடைய உழைப்பு இல்லை என்று சொன்னால் எந்த நோக்கத்திற்காக வேண்டி செல்கிறோமோ அதிலே நாம் தோல்வியைத்தான் காண முடியும். முதல் சாரார் மினல் முஹாஜிரீன், இரண்டாவது சாரார் வல் அன்சார். ரெண்டு வேத்தையும் பெயர் சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறார். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன் வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சான் ரதியல்லாஹு அன்ஹும். அல்லாஹ் இவர்களை பொருந்திக் கொண்டான். வரது அன்ஹு, இவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். இந்த ரெண்டு ஜமாத்துடைய ரெண்டு கூட்டத்தாருடைய மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. ஹிஜ்ரத் என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல அது. நம்மிடத்துல யாராவது சொன்னால் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு விட்டு நீங்கள் வெளிக்கிளம்ப வேண்டும், உங்களுடைய வியாபார ஸ்தலங்களை நீங்கள் விட வேண்டும், இனி திரும்ப வர முடியாது இந்த ஊருக்குள், கையிலே என்ன இருக்கிறது, எதுவுமே கிடையாது. எந்த ஊருக்கு போக வேண்டும், அங்கு போய் வாழ முடியுமா, உத்தரவாதம் கிடையாது. இந்த நிலையிலே ஏற்பட்ட ஒரு பயணம் தான் ஹிஜ்ரத்துடைய பயணம். அது குடும்பத்தார்களை விட வேண்டும், மனைவி மக்களை விட வேண்டும், பொருளாதாரத்தை விட வேண்டும், சொந்த வீடை விட வேண்டும், சொந்த பணத்தை விட வேண்டும், சொத்துக்களை விட வேண்டும், எல்லாவற்றையும் விட வேண்டும். இதுதான் ஹிஜ்ரத். சாதாரணமான பயணம் அல்ல, மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. ஹஸரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை படித்தால் புரியும். எல்லாவற்றையும் விட்டு விட்டு சென்றார்கள் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
மக்கத்து முஷ்ரிக்குகள் மக்காவிலேயும் வாழ விடவில்லை. யாராவது ஹிஜ்ரத்து செய்து மதீனா செல்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு போய் நிம்மதியாக வாழ்வார்களே, அவர்களை ஹிஜ்ரத்து செய்ய விடக்கூடாது. பாதையிலேயே தடுத்து நிறுத்துவார்கள், திரும்ப மக்காவிற்கு கொண்டு வந்து துன்புறுத்துவார்கள். அந்த வகையில் தான் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்து செய்த பொழுது சில குறிப்பிட்ட நபர்களை அனுப்பி, படைகளை அனுப்பி சுஹைபை அழைத்து வாருங்கள் என்பதாக மக்கத்து முஷ்ரிக்குகள் சொன்ன பொழுது சில கூட்டத்தார் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்தொடர்ந்து செல்வார்கள், நெருங்கி விடுவார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நெருங்கும் பொழுது அந்த படையை பார்த்து சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், என்னிடத்திலே அம்பு இருக்கிறது, உங்கள் எல்லோரிலும் அம்பு எய்வதிலே நான் திறமையானவன். எத்துணை அம்புகள் இருக்கிறதோ அத்துணை அம்புகளை கொண்டும் உங்களிடத்திலே நான் எதிர்த்து போராடுவேன். என்னிடத்தில் இருக்கக்கூடிய அம்பு தீர்ந்து விடும் என்று சொன்னால் என்னிடத்தில் ஈட்டி இருக்கிறது, அதை வைத்தும் உங்களிடத்திலே நான் போராடுவேன். அதுவும் இல்லாத பொழுது தான் என்னை நீங்கள் கைது செய்ய முடியும். அதற்கு பிறகுதான் நீங்கள் விரும்பி இதை செய்ய முடியும். இதற்கு பகரமாக, என்னுடைய உடலுக்கு பகரமாக, என்னுடைய உயிருக்கு பகரமாக நீங்கள் விரும்பினால் மக்காவிலே என்னுடைய சொத்துகள் இங்கெங்கெல்லாம் இருக்கிறது, எனக்கு இத்துணை வீடுகள் இருக்கிறது, இதெல்லாம் என்னுடைய வீடு, காண்பித்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய வீடு எங்க இருக்கிறது அதையும் நான் விலாசம் சொல்லி காண்பிக்கிறேன். என்னுடைய சொத்து எங்க இருக்கிறது அதையும் உங்களுக்கு அறிவித்து தருகிறேன். எத்துணை அடிமைகள் என்னிடத்தில் இருக்கிறார்கள், எல்லோரையும் நான் தர தயாராக இருக்கிறேன். என்னை நீங்கள் உயிரோடு விட்டுவிடுங்கள், மதீனாவிற்கு நான் செல்ல விரும்புகிறேன். எதை நீங்கள் விருப்பப்படுகிறீர்களோ அதை செய்து கொள்ளுங்கள். குஃபார்கள் ஒத்து வந்தார்கள், உங்களுடைய வீட்டையும் சொத்தையும் நாணயங்களையும் தீர்க்கங்களையும் தீனார்களையும் அடிமை பெண்களையும் எல்லோத்தையும் எடுத்துக் கொள்கிறோம், நீங்கள் போகலாம் என்பதாக சொன்ன பொழுது ஹஸரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்தையும் விலாவரியாக சொல்லி காண்பிக்கிறார்கள். என்னுடைய வீடு இங்கெல்லாம் இருக்கிறது மக்காவிலே, என்னுடைய பணங்கள் இங்கெல்லாம் இருக்கிறது மக்காவிலே, எனக்கு இவ்வளவு சொத்துகள் இருக்கிறது மக்காவிலே, இத்துணை அடிமை பெண்கள் என்னிடத்தில் இருக்கிறார்கள் மக்காவிலே சொல்லிவிட்டு அந்த குஃபார்கள் திரும்பியதற்கு பிறகு மதீனா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். பயானிலே சொல்வதற்கு லேசான விஷயம், கேட்பதற்கும் லேசான விஷயம். நவுது பில்லா, யோசித்து பாருங்கள். சொந்த ஊரை விட்டு விட்டு, இருக்கக்கூடிய சொந்த வீடையும் விட்டு விட்டு, நெருக்கடியான நிலையிலே நாம் நம்முடைய சொந்த இடத்தை விட்டு காலி செய்து பயணம் செய்து செல்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஹஸரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவிலே வந்து சந்திப்பார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சுஹைபே, ஒரு லாபகரமான வியாபாரத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். ஒரு லாபகரமான வியாபாரத்தை செய்துவிட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் ஆயத்தை இறக்குவான், வமினன் நாசி மன் யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகாஅ மர்லாத்தில்லாஹ் வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். மக்களிலே சில பேர் இப்படியும் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி வியாபாரம் செய்பவர்கள். என்ன வியாபாரம்? வீட்டை விட்டு கொடுக்கிறார்கள், சொத்துக்களை விட்டு கொடுக்கிறார்கள். எதற்காக வேண்டி? தீனோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அனைத்தையும் குஃபார்களிடத்தில் கொடுத்துவிட்டு என்னுடைய வாழ்க்கையை தீனின் பிரகாரம் அமைத்துக் கொள்ள வேண்டும், இஸ்லாத்தின் பிரகாரம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை செய்துவிட்டு மதீனத்து வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைப் ரலியல்லாஹு அவர்களை பாராட்டுவார்கள். முஹாஜிர்களுடைய தியாகம். மதீனா வந்த பொழுது மதீனாவிற்கு வருகை தந்த முஹாஜிர்களுக்கு உபகாரம் செய்தவர்கள், உதவி செய்தவர்கள், மதீனத்து மக்களுக்கு பேரே அன்சாரிகள் தான். உதவி செய்யக்கூடியவர்கள் என்பதாகத்தான் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. என்ன தியாகம் செய்தார்கள் முஹாஜிர்களுக்காக வேண்டி, என்ன உதவி செய்தார்கள், எல்லாத்தையும் செய்து கொடுத்தார்கள் மதீனத்து சஹாபா பெருமக்கள். அங்கிருந்து எதுவுமே இல்லாமல் வருகிறார்கள், வீடு கிடையாது, சொந்த வீடு. மதீனா வருகிறார்கள், ஒரு அந்நிய நபராக மதீனா வருகிறார்கள். வந்தவர்களுக்கு இருப்பதற்கு வீடு கொடுத்தவர்கள் மதீனத்து அன்சாரி சஹாபாக்கள். எல்லோருக்கும் வீடு கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சஹாபி வீடு கொடுத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள், அவர்களுக்கு ஒரு சஹாபி வீடு கொடுத்தார்கள். என் இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பொழுது அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய சொந்த வீட்டை விட்டு கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வீட்டிலே தங்குவதற்காக வேண்டி வீடு கொடுத்தவர்கள் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டையும் கொடுத்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சஹாபி வீடு கொடுத்தார்கள். அந்த சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்களாம், எனக்கு என்ன சொத்து இருக்கிறதோ, என்னிடத்திலே சொத்து என்பதாக என்ன இருக்குமோ அதை சரி பங்காக ரெண்டு பங்காக நான் வைக்கிறேன்.
அதிலே எது வேண்டுமோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு சொன்னார்கள், எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறார்கள். ரெண்டு மனைவியிலே நீங்கள் யாரை பார்த்து இவள் அழகானவள் என்பதாக சொல்வீர்களோ அந்த மனைவியை தலாக்கு விட்டு இத்தாவுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த மனைவியை உங்களுக்கு நான் நிகாஹ் செய்து வைக்கிறேன். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அவர்களுடைய தோழராக இருந்த அன்சாரி சஹாபி அவர்கள் சொன்ன வார்த்தை. ஆனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், எனக்கு உங்களுடைய சொத்து வேண்டாம், உங்களுடைய சொந்த மனைவி எனக்கு வேண்டாம். துஆ செய்தார்கள், பாரக்கல்லாஹு லக ஃபி அஹ்லிக வ மாலிக. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள், பாரக்கல்லாஹு லக ஃபி அஹ்லிக வ மாலிக. அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்திலையும் பரக்கத்து செய்யட்டும், அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்திலையும் பரக்கத்து செய்யட்டும். எனக்கு உங்களுடைய மனைவியும் வேண்டாம், பொருளாதாரமும் வேண்டாம், உங்களுடைய கடை தெருவு எங்கு இருக்கிறது என்பதை மட்டும் காண்பித்துக் கொடுங்கள். வியாபார ரீதியாக மகத்தான அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சில நேரங்களிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இப்படியும் சொல்வார்களாம், தெருவிலே கிடக்கக்கூடிய ஒரு கல் எடுத்து சொல்வார்களாம், இந்த கல்லை தங்கமாக மாற்றி விற்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். வியாபார நுணுக்கத்தை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒரு தங்கத்தை நீங்கள் எப்படி விற்றால் விற்பீர்களோ அதுபோல இந்த கல்லை நான் விற்க முடியும். அவ்வளவு அறிவாற்றலை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். கடைவீதியை மட்டும் காண்பித்துக் கொடுங்கள் என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள் அன்சாரி சஹாபாக்கள். தீனை முன்வைத்து ஹிஜ்ரத்து செய்த ஒரு கூட்டத்தார் வரும் பொழுது அவர்களுக்கு என்ன தேவை? இருப்பதற்கு இடம் தேவை, வாழ்வதற்கு மனைவி தேவை, செலவழிப்பதற்கு பணம் தேவை. எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள் அன்சாரி சஹாபாக்கள். எந்த அளவிற்கு வரலாற்று கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் இறந்து விட்டால் சொந்த மகன் தங்களுடைய சொத்துக்கு வாரிசாக முடியாது. அந்த நிலையை அன்சாரி சஹாபாக்கள் உருவாக்கினார். அன்சாரி சஹாபாக்களிலே யாராவது இறந்து விட்டால் அவர்களுடைய சொத்திலே அவர்களுடைய மகனுக்கு பங்கு கிடைக்காது.
மகளுக்கு பங்கு கிடைக்காது, மனைவிக்கு பங்கு கிடைக்காது. இந்த நிலையை உருவாக்கினார்கள் அன்சாரி சஹாபாக்கள். ஹிஜ்ரத் செய்து வந்து தன்னுடைய வீட்டிலே யார் தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அத்துணை சொத்தும் போய் சேரும் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள். பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆயத்தை இறக்கி வைத்து அந்த சட்டத்தையும் அல்லாஹ் மாற்றினான். வஉலுல் அர்ஹாமி பஅதுஹும் அவ்லா பிபஅலின், சொந்தக்காரர்கள் தான் உறவுக்காரர்கள் தான் சொத்துக்கு தகுதியுள்ளவர்கள் என்ற ஒரு சட்டத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்படுத்தினான். அந்த அளவிற்கு தியாகம் செய்தவர்கள் அன்சாரி சஹாபாக்கள். எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். விவசாயத்திலே பங்கு கொடுத்தார்கள். ஆண்டு முழுவதும் விவசாயம் செய்வார்கள். வீடு கொடுத்தார்கள். மனைவியை தலாக்கு விட்டு வந்தவர்களுக்கு மனைவியாக ஆக்கி வைத்தார்கள். சொந்த சொத்திலே பங்கு கொடுத்தார்கள். ஆண்டு முழுவதும் விவசாயம் செய்வார்கள், முழு உழைப்பு செய்வார்கள். ஆண்டு இறுதியிலே விவசாயத்தை அறுவடை செய்யும் பொழுது அதை சரிபங்காக ஆக்கி தங்களுடைய முஹாஜிரான தோழர்களுக்கு சகோதரர்களுக்கு கொடுப்பார்கள். இவ்வளவு அத்தனையும் செய்தவர்கள் அன்சாரி சஹாபாக்கள். ரெண்டு கூட்டத்தாருடைய மகத்தான ஒரு தியாகம், முஹாஜிர்களுடைய தியாகம், அன்சாரி சஹாபாக்களுடைய தியாகம். இந்த ரெண்டு பேத்துடைய தியாகம்தான் அல்லாஹுடைய கிருபையினால் உலகத்தில் அத்துணை நாடுகளுக்கும் தீன் போய் சேருவதற்கு, இந்த மார்க்கம் போய் சேருவதற்கு ரெண்டு நபர்களுடைய தியாகம், ரெண்டு கூட்டத்தார்களுடைய தியாகம். அந்த தியாகத்தை வருடம் முழுவதும் ஆண்டினுடைய துவக்கத்திலே பேசப்பட வேண்டும், இஸ்லாமிய சமுதாயம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கூட ஆண்டு கணக்கிலே எடுத்துக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தையும் ஆண்டு கணக்குக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக தியாகத்தை கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி செய்யப்பட்ட அர்ப்பணிப்புகள், தியாகங்கள், இதைத்தான் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹிஜ்ரத்தை முன்வைத்து ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கினார்கள். அல்லாஹுடைய கிருபையினால் அந்த அடிப்படையில் தான் ஹிஜ்ரி ஆண்டு என்பதாக நம்முடைய இந்த இஸ்லாமிய ஆண்டை நாம் நினைவு கூறுகிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டை நிறைவு செய்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டை நாம் எல்லாம் அடியெடுத்து வைக்க இருக்கிறோம். ஆண்டினுடைய துவக்கம் என்பது அது அல்லாஹ்வை மறந்துவிட்டு அல்லாஹுக்கு மாற்றமான விஷயங்களை செய்வது அல்ல. மாறாக நாம் இந்த ஆண்டு என்ன வாழ்ந்தோம், வரக்கூடிய ஆண்டிலே என்ன செய்ய போகிறோம் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா ஆண்டு கணக்குகளை எல்லாம் ஏற்படுத்தியதாக குர்ஆனுடைய வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுவான். ஜஅலல் லைல வன்னஹார் ஹில்ஃபத்தன் லிமன் அராத அன் யذக்கர அவ் அராத ஷுகூரா. யார் படிப்பினை பெற வேண்டும் என்பதாக நினைப்பார்களோ, அதுபோல அல்லாஹுக்கு நன்றி செய்ய வேண்டும் என்பதாக நினைப்பார்களோ, அவர்களுக்காக வேண்டித்தான் இரவையும் பகலையும் அல்லாஹ் ஒரு படிப்பினையாக ஆக்கியிருப்பதாக, ஒரு மாற்றமாக ஆக்கியிருப்பதாக குர்ஆனிலே சொல்லுவான். ஒரு ஆண்டு முடிந்து விட்டது என்று சொன்னால் கவலைப்பட வேண்டும். நம்முடைய வாழ்நாளிலே ஒரு ஆண்டு முடிந்து விட்டது. சென்ற ஆண்டு என்ன அமல் செய்தோம்? சென்ற ஆண்டு நம்மோடு இருந்தவர்கள் இந்த ஆண்டு கிடையாது. எத்தனையோ நபர்கள் சென்ற ஆண்டு நம்மோடு இருந்தார்கள், அவர்கள் நம்மோடு இந்த ஆண்டு கிடையாது. அடுத்த ஆண்டு முழுவதும் நாம் இருப்போமா என்பதும் தெரியாது. எனவே இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களை நல் அமல்களை செய்வதன் மூலமாக, பாவங்களை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்வதன் மூலமாக அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய நாட்களை, அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஆண்டுகளை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு படிப்பினைக்காக தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மாத கணக்கை, நாட்கள் கணக்கை, வருட கணக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி இருப்பதாக குர்ஆனிலே சொல்லுவான். வல்ல அல்லாஹ் கழிந்த காலத்தில் நடந்த பாவங்களுக்காக வேண்டிய அழுது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடி வரக்கூடிய ஆண்டுகளிலே அல்லாஹ் பிடித்தமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான நல்லதொரு தௌஃபீக்கை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு.